வணக்கம்க்கா.
வணக்கம்ண்ணா.
கடையோட பேர்?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா கவிதாலயா டெக்ஸுங்கண்ணா.
நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா erode மணிக்கூண்டு ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
எந்த மாதிரி கலெக்ஷன் காமிக்கிறீங்க தீபாவளிக்கு?
நம்ம கிட்ட பார்க்க போற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோங்கண்ணா.
ஓ, அதிரடி ஆஃபரு. ஓகே.
ஆமாங்கண்ணா, அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு காட்டன் சாரி ஃப்ரீயா வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ, பதினஞ்சு கார்டு ஃப்ரீயாக தரீங்களா?
ஆமாங்கண்ணா, பதினஞ்சு காட்டன் சாரி ஃப்ரீயா கொடுக்கலாம். நீங்க காசே கொடுக்க.
ஓ, தீபாவளி வரைக்கும் அந்த ஆஃபரு.
ஆமாங்கண்ணா, தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்க கா ஆமாங்கண்ணா.
ஓ, ஃபர்ஸ்ட் ஆஃபரு.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூனம் சாரி பத்து பூனம் சாரி ஃப்ரீயா வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ, பத்து பொண்ணு ஃப்ரீயாக வாங்கிக்கலாம், ரெண்டாவது ஆஃபரு.
ஆம் ஆமாங்கண்ணா, ரெண்டாவது ஆஃபர் வந்து பத்து பூனம் சாரி ஃப்ரீயாவே வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
இந்த ஆஃபரும் வேண்டாமா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பட்டு சாரி மூணு பட்டு சாரி வாங்கிக்கலாங்கண்ணா.
மூணு பட்டு சரி ஃப்ரீயாக வாங்கிக்கலாம், மூணாவது ஆஃபரு.
ஆமாங்கண்ணா, மூணு ஆமாங்கண்ணா மூணு மூணு பட்டு சாரி வாங்கிக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி ஜாலர் ஒர்க்கோட சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா.
இதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி காப்பர் பட்டு சாரி நாலு வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ, காப்பர் பட்டு சரி நாலு வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, அதுவும் ஃப்ரீயாவே வாங்கிக்கலாம். நீங்க கா ஆமாங்கண்ணா, எல்லாமே ஃப்ரீ தான்.
எல்லாமே ஃப்ரீ தான். ஓகே,
நீங்க காசே கொடுக்க தேவையில்லைங்கண்ணா. தீ ஆமாங்கண்ணா, தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
காசு கொடுக்காமே வாங்கிட்டு போயிடலாம்.
இந்த மாதிரி ஆஃபர்ல எப்படி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லா தெ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓ, இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்கண்ணா, வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் டீடைல்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருங்கண்ணா.
ஓகேங்கக்கா. இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம்.
ஸ்டார்டிங் பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீஸுங்கண்ணா.
இப்போ ஃபேன்சி கட்டன் ரெண்டுமே கலந்துருக்கோம்.
ஆமாங்க, ரெண்டுமே கலந்துருக்கும். இந்த மாதிரி கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் கட்டா இருக்கும். நீங்க கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீஸ் செலெக்ஷன் பண்ண முடியாது.
ஓகேங்க.
இது இது வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே, வெறும் நாற்பத்தொம்பது ரூபா.
ஆமாங்க, வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுவே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கவர் பேக்கிங்கோட வேணும்னா வெறும் ஆமாங்க, கவர் பேக்கிங்கோட வேணாலும் கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஓ, கவர் பேக்கிங் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய் தாங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய் கவர் பேக்கிங்கோட சாரீஸ் நம்ம கவிதை டெக்ஸ்ல வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரி கலெக்ஷனுங்க.
பூனம் சரி,
ஆமாங்க, பூனம் சாரீஸ் இந்த மாதிரி கட்டா வரும். இதோட பூனம் சாரி ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கே தரீங்க.
ஆமாங்க, வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பூனம் சாரி நம்ம கவிதா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
கடை கட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாங்க, இந்த மாதிரி கட்டா வரும். நீங்க பிடிச்ச கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீஸ் செலெக்ஷன் பண்ண முடியாதுங்க.
ஓகேங்க. ஓகேங்கக்கா.
இதுலயே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கூட கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, பாக்ஸ் போட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, பாக்ஸ் போட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். பாக்ஸ் போட்டுனா வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க.
வேறு எத்தனை மினிமம் எத்தனை பாக்ஸுக்கு எடுக்கணும்?
மினிமம் இதுல நீங்க பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளவு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
நம்ம கிட்ட பத்தாயிரம் பீஸ்ல இருந்து எவ்வளவு பீஸ் வேணாலும் உடனே ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாங்க.
ஓகே, ஃபங்க்ஷன் கூட எடுத்துக்கலாம்.
தாராளமா எடுத்துக்கலாங்க. ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பண்டுக்கு எடுக்கிறவங்க எல்லாருமே நம்ம கடையில எவ்வளவு பீஸ் வேணாலும் உடனே எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா காட்டன் சாரி கலெக்ஷனுங்க.
காட்டன் சரி,
ஆமாங்க, காட்டன் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் எண்பது ரூபா
ஆமாங்க, வெறும் எண்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கவர் பேக்கிங் கூடவே கொடுத்துட்டு இருக்கோங்க.
வித்து கவர் பேக்கிங்க. கட்டு கட்டு கலர் மாறும்.
ஆமாங்க, வித் கவர். ஆமாங்க, கட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தாங்க இருக்கும்.
ஓகேங்கக்கா.
உங்களுக்கு இது வந்து நீங்க கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. எவ் ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச கட்டு நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓ
கவர் பேக்கிங்கோடவே வெறும் எண்பது ரூபாய்க்கு நம்ம கவிதா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சாரி கலெக்ஷனுங்க.
கிரேப் சாரி
ஆமாங்க, கிரேப் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் தொண்ணூறுரூவா.
ஆமாங்க, வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லா இருக்குங்க. நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க இது.
இப்போ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இந்த மாதிரி கவர் பேக்கிங் போட்டு நீட்டா வரும்.
வித்து கவர் பேக்கிங்கோட.
ஆமாங்க, வித் கவர் பேக்கிங்கோட கிரேப் சாரி வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கக்கா.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா தீபாவளிக்கு ஆஃபர்லாம் போட்டுட்டு இருக்கோங்க.
ஓ, தீபாவளிக்கு ஆஃபர்லாம் இருக்குது.
ஆமாங்க, தீபாவளிக்கு ஆஃபர்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
ஓகே.
இதெல்லாமே வெறும் சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா, ஆமாங்க, இன்னும் நேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
ஓ, சாம்பிள் தான் காமிக்கிறீங்க. ஓகேங்கக்கா.
ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வேணாலும் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
இப்போ பாக்ஸு போட்டால் நூறுரூவா.
ஆமாங்க, வெறும் நூறு ரூபாய் கிரேப் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க. அது பாக்ஸ் போட்டு உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேங்க. பாக்ஸ் வேணாமும் வாங்கிக்கலாம், பாக்ஸ் போட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, பாக்ஸ் போட்டு வேணாலும் வேணும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பாக்ஸ் போட்டு எவ்வளவு பீஸ் வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க. நம்ம கடை எங்கேக்கா லொக்கேட் இருக்குது?
நம்ம கடை பாத்தீங்கன்னா erode மணிக்கூண்ட்ல ஈஸ்வரன் கோவில் வீதியில இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரி கலெக்ஷனுங்க.
ஃபேன்சி சாரி
ஆமாங்க, ஃபேன்சி சாரீஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கோட வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூறுரூவா.
ஆமாங்க, வெறும் நூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி.
இப்போ ஃபுல் டிசைனோட வந்துடும்.
ஆமாங்க, இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கோட வந்துடும். எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்குன்னு சொல்லிட்டு எல்லா ஒர்க் வச்சதும் நம்ம கிட்ட இந்த ஃபேன்சி சாரிலாம் அவைலபிளா இருக்குங்க.
ஓகேங்கக்கா. எது வேணால் கலந்து எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, எது வேணா நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாங்க. வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூறுரூவா.
ஆமாங்க, வெறும் நூறு ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு ஒர்க் வச்சிருக்கு. இது நூறு ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தா இருக்குங்க.
ஓகேங்க. எல்லாம் ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்குது.
இங்க ஆமாங்க, ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இது ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓப்பன் பண்ணி காமிக்கிறீங்க.
ஆமாங்க, ஓபன் பண்ணியே காட்டுறேன். சாரி ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி டிசைனோட சூப்பரா இருக்குங்க சார்.
ஓ, ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்துடும்.
ஆமாங்க, சாரி பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூறுரூவா.
வெறும் நூறு ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தா இருக்குங்க.
ஓகேங்க.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சிருக்கோம். நீங்க வந்து செலெக்ஷன் பண்ணியே எடுத்துக்கலாங்க.
ஓ, செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, செலெக்ஷன் பண்ணி எவ்வளவு பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரி கலெக்ஷனுங்க.
பூனம் சாரி
ஆமாங்க, பூனம் சாரீஸ் பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்குங்க.
சாப்பிட்டு போகணும்.
ஆமாங்க, சாஃப்ட் பூனம் சாரீஸ் வெறும் தொண்ணூறு ரூபாங்க.
வெறும் தொண்ணூறுரூவா.
ஆமாங்க, வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு சாரி நல்லா சாஃப்டா ஃபுல்லா டிசைனோட சூப்பரா இருக்குங்க.
ஓகே, இது கவர் பேக்கிங்கோட.
ஆமாங்க, வித் கவர் பேக்கிங்கோட சாரி பார்க்கவே நல்லா நீட்டா இருக்குங்க.
ஓகே.
இதுலயே வந்து பாக்ஸ் போட்டு வேணாலும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ பாக்ஸ் போட்டோன்னா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, பாக்ஸ் போட்டு வேணாலும் வாங்கிக்கலாங்க. பாக்ஸ் போட்டு வெறும் நூறு ரூபாங்க.
வெறும் நூறுரூவா.
ஆமாங்க, வெறும் நூறு ரூபாய்க்கு பாக்ஸ் போட்டு பூனம் சாரி நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. கலர்லாம் கட்டு கட்டுக்கு மாறும்.
ஆமாங்க, நீங்க ஒவ்வொரு கவர் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன்ல வரும். நீங்க பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன் செலெக்ஷன் பண்ணியே எடுத்துக்கலாங்க.
இப்போ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி சாரி ஃபுல்லா டிசைனோட நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. கிளாத்தையும் நல்லா சாஃப்டா இருக்குங்க. வேர் பண்ணிக்கிறதுக்கும் சூப்பரா இருக்குங்க.
ஓ, சூப்பராக வேர் பண்ணும்போது.
ஆமாங்க, அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சாரி கலெக்ஷனுங்க.
ஓ, ஓகே.
நல்லா ஷைனிங்கான கிரேப்பு.
ஓ, ஷைனிங்காக வந்துடும்.
ஆமாங்க, நல்லா சாரி ஃபுல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்குங்க.
ஓகே.
வெறும் நூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூற்றி பத்து ரூபா.
ஆமாங்க, வெறும் நூத்தி பத்து ரூபாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிரேப் சாரிங்க. சாரி பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்குங்க.
ஓகே.
நல்லா பிரைட்டா பிரைட் கலர்ஸ்ல வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல லைட் கலர்ஸ்ல வேணாலும் எல்லா கலர்ஸுமே மிக்சட் இருக்குங்க.
கலர் கலர் பார்த்தாவே எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, உங்களுக்கு கலர் நீங்க பிடிச்ச கலர் பார்த்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி சாரி ஃபுல்லா ஷைனிங்கா இருக்குங்க.
ஃபுல்லாக வந்துடும்.
ஆமாங்க, ஃபுல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அட் the same time டிசைனும் சூப்பரா இருக்குங்க.
ஓ, ஃபுல் டிசைன் வந்துடும்.
ஆமாங்க, ஃபுல்லா டிசைன் வந்துடும். சாரி பார்க்கவே நீட்டா இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
பாருங்க, ஃபுல்லா ஷைனிங்கா இருக்கும். இதுலயே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வேணாலும் கொடுத்து, ஆமாங்க, பாக்ஸ் போட்டு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓ, பாக்ஸ் போட்டோன்னா வாங்கிக்கலாம்.
பாக்ஸ் போட்டு வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூற்றி இருபது ரூபா தான் பாக்ஸ் போட்டா.
ஆமாங்க, வெறும் நூத்தி இருபது ரூபாய் கிரேப் சாரி பாக்ஸ் போட்டு நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல மட்டும் தாங்க கிடைக்கும்.
ஓகேங்க.
பாருங்க, நல்லா பிரைட்டான கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே வந்து நீங்க பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓ, பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாக்ஸ் போட்டு எவ்வளோ பீஸ் வேணாலும் உடனே ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாங்க.
ஓ, ரெடி ஸ்டாக் இருக்குதாங்க.
ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் பீஸ் கேட்டிங்கனாலும் உடனே வாங்கிக்கலாங்க.
ஓ, பத்தாயிரம் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
தாராளமா எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா. கலெக்ஷன் பார்க்க போகிறோம்.
அடுத்து பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பூனம் சாரீஸுங்க வித் பிளவுஸோட பார்க்க போறோம்.
With blouse
ஆமாங்க, வித் பிளவுஸோட வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க, வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பூனம் சாரி வித் பிளவுஸோடவே கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, பூனத்தில் நிறைய வெரைட்டி வச்சுருப்பீங்களா இருக்குது.
ஆமாங்க, பூனத்திலே இருக்க எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கடையில அவைலபிளா இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பூனம் சாரீஸ்ல இருந்து எல்லா சாரீஸுமே நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடவே சாரி ஃபுல்லா.
ஓ, வித் ப்ளவுஸோட வந்துடும்.
ஆமாங்க, வித் பிளவுஸோடவே வந்துடும். சாரி பார்க்கவே நல்லா சாஃப்டா செம்மையா இருக்குங்க. இந்த பாருங்க, சாரி ஃபுல்லா டிசைனோட இருக்குங்க.
இப்போ ஃபுல் டிசைன் வந்துடும் மாட்டேங்குது.
ஃபுல் டிசைனும் வந்துடும், பிளவுஸும் வந்துருங்க உங்களுக்கு.
வித் ப்ளவுஸ் வந்துடும் ஃபுல் டிசைனோட.
வித் பிளவுஸோடவே இருக்குங்க உங்களுக்கு.
ஓகேங்க.
இங்க பாருங்க, வித் பிளவுஸோடவே இருக்கு.
வித் ப்ளவுஸோட
வித் பிளவுஸோட வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க, வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம கவிதா டெக்ஸ்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்ணீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாங்க.
ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ பாக்ஸ் போட்டோன்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, பாக்ஸ் போட்டு வேணா வாங்கிக்கலாம். பாக்ஸ் போட்டுன்னா வெறும் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க.
வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா பாக்ஸ் போட்டு.
வெறும் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க. நம்ம கடையில பாத்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, கம்மி ரேட்லேயே கொடுக்குறீங்களாக்கா எல்லாமே?
ஆமாங்க, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் saree கலெக்ஷனுங்க.
Crepe saree
ஆமாங்க, கிரேப் saree வந்து வித் பிளவுஸோட பார்க்க போறோம்.
இதுலேயும் நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இதுலயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. கிரேப் சாரீஸ் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடவே வெறும் நூத்தி எழுபது ரூபாய்.
ஓ, வித் ப்ளவுஸோடய வாங்கிக்கலாம்.
வித் பிளவுஸோடவே வெறும் நூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
நூற்றி எழுபது ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க, வெறும் நூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, தீபாவளி வரைக்கும் தான் அந்த ஆஃபரு.
ஆமாங்க, தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதுவே பாருங்க, பிளவுஸோடவே இருக்குங்க. இந்த மாதிரி saree ஃபுல்லா டிசைனோட இருக்கும். ஷைனிங்.
இப்போ ஃபுல் டிசைன் வந்துடும்.
ஆமாங்க, ஃபுல்லா டிசைனும் ஷைனிங்காகவும் இருக்குங்க.
ஓ, சைனிங்காகவே வந்துடும்.
ஆமாங்க, இந்த மாதிரி வித் பிளவுஸோடவே கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, வித்து ப்ளவுஸோட.
வித் பிளவுஸோட வெறும் நூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கக்கா.
இது பாக்ஸ் போட்டு வேணும்னா நூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.
இப்போ பாக்ஸ் போட்டு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, பாக்ஸ் போட்டு வேணும்னா நூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.
ஓகே, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட எதுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கறதுனால வாங்கிக்கலாம், இல்லை கிஃப்ட் கொடுக்கறதுனால வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி saree கலெக்ஷனுங்க.
ஓகேங்கக்கா. ஃபேன்சி saree
ஆமாங்க, ஃபேன்சி சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூறு ரூபாயில இருந்தே பார்த்துருப்பீங்க.
நூறுரூவாயிலேருந்தே இருக்குது.
ஆமாங்க, இது எல்லாமே ஃபேன்சி saree collection தாங்க.
இப்போ ஃபேன்சிலே நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன்.
ஆமாங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அடுக்கி வச்சிருக்கோம். தனி செக்ஷனே இருக்குங்க ஃபேன்சி சாரீஸ்க்குன்னு. இது ஃபுல்லாவே ஃபேன்சி சாரீஸ் தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட ஜாலர்.
ஓ, ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும்.
ஆமாங்க, ப்ளஸ் ஜாலரோடவே வருங்கண்ணா.
கேட்லாக் போட்டு.
கேட்லாகோட வரும். நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செட் வைஸா வருங்கண்ணா. உங்களுக்கு செட் வைஸ்.
இப்போ செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை பீஸுக்கு ஒரு பீஸுக்கு ஒரு கலர் அந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நெட் சாரிலாம் ரொம்ப ஃபேமஸாக நம்ம கடையில போயிட்டு இருக்கு.
இப்போ இதில் ட்ரெண்டிங் போயிட்டுருக்குது ஆன்லைனில்.
ஆமா, ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இந்த மாதிரி. ஆமாங்கண்ணா, நெட் சாரி இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெயின்போ சாரி, இதுலயே பிளைன்.
ஓ, ரெயின்போ சேரீ எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, ரெயின்போ சாரி இருக்கு.
இல்லை செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம்.
செட்டா வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாதிரி செட் செட்டா வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்ல கலருக்கு ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஃபேன்சி சாரீஸ்ல இது எல்லாமே ஒன்னு ரெண்டு பீஸ் தாங்கண்ணா. நீங்க நேர்ல வந்து பாருங்க, என்ன ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்கன்னா.
இப்போ கடையில் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன்.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே வெறும் சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து பாருங்க. இது வந்து பிளவுஸ், இது வந்து சாரி, இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல ஃபேன்சி சாரீஸ் அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கூட நம்ம கிட்ட ஆமாங்க, எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கூட அவைலபிளா இருக்கு.
ஓ, எம்ப்ராய்டிங் போட்டு கூட வாங்கிக்கலாம்.
நம்ம கிட்ட இந்த மாதிரி பூனம் சாரீஸ்லேயே ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ வித் பேக்கோட.
ஆமாங்க, வித் பேக்கோட நீங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸுங்க.
ஓ காட்டன் சாரி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, காட்டன் சாரீல நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கோங்க.
ஓ ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது காட்டன்லேயே.
ஆமாங்க, இந்த மாதிரி லினன் காட்டன் அவைலபிளா இருக்கு. லினன் காட்டன்ல ஜாலர் வச்சு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க, வித் ஜாலரோட.
வித் ஜாலரோட.
அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சன்ஃபிளவர் காட்டன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போய்ட்டு இருக்குது.
ஆமாங்க, இது எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோல்டு ஜரி வச்சு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்க.
ஆமாங்க, இது ஃபுல்லாவே காட்டன் சாரி வெரைட்டிஸ் தாங்க. வெறும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் டிஃபரன்ஸ்ல இந்த ஏகப்பட்ட காட்டன் வெரைட்டிஸ் வச்சிருக்கோங்க.
ஓகேங்க. பத்
நம்ம கிட்ட இது மட்டும் இல்லாம பியூர் காட்டன் அவைலபிளா இருக்குங்க.
ஓ பியூர் காட்டன் இருக்குது.
ஆமாங்க, பியூர் காட்டன்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. டென் பட்டி காட்டன், பிரீமியம் காட்டன் சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸான காட்டன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ காட்டன்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
காட்டன்லயே இருக்க எல்லா வெரைட்டியும் நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பட்டு சாரி கலெக்ஷனுங்க.
ஓகேங்க.
பட்டு சாரீஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரேக் இல்லாம ரெண்டு ரேக் ஃபுல்லாவே பட்டு சாரி அடிக்க.
ஓ ரெண்டு ரேக் ஃபுல்லாக பட்டு வச்சு
ஆமாங்க, ஃபுல்லாவே பட்டு சாரி தாங்க அடிக்க வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாலர் ஒர்க் கூட இது இது பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க.
இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போய்ட்டு இருக்குது பேக்கோட.
ஆமாங்க, வித் பேக்கும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஓ கிஃப்ட் கொடுக்குறதுல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க, ஃபங்க்ஷனுக்கு நீங்க வச்சு கொடுக்கறதுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகேங்க.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டிஷ்யூ சாரி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ டிஷ்யூ சாரி வச்சுருக்கீங்க. இல்லை ஃபாஸ்ட் மூவிங்க.
ஆமாங்க, டிஷ்யூ. ஆமாங்க, ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு. டிஷ்யூல இந்த மாதிரி பிளைனா வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓ பெயின் வேணால் எடுத்துக்கலாம், ஒர்க் வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இதுலயே நம்ம கிட்ட ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகேங்க.
இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி சாரி அவைலபிளா இருக்குங்க.
ஓ செலிபிரிட்டி சாரி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்க.
ஆமாங்க, ஜ ஆமாங்க, ஃபாஸ்ட் மூவிங். இந்த மாதிரி செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதுலயே பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி சாரிலேயே நம்ம இந்த மாதிரி கலருக்கு ஒரு பீஸ் கூட வச்சிருக்கோங்க.
ஓ கலருக்கு ஒரு பீஸ் கூட வச்சுருக்கேன்.
ஆமாங்க, கலருக்கு ஒரு பீஸ் கூட வச்சிருக்கோங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பூந்தமல்லி பட்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ பூந்தமல்லி பட்டு இருக்குது.
ஆமாங்க, பூந்தமல்லி பட்டு, elampillai பட்டுன்னு சொல்லிட்டு எல்லா.
ஓ பட்டுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன்.
ஆமாங்க, பட்டுலயே இருக்க எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா காப்பர் பட்டும் அவைலபிளா இருக்குங்க நம்ம கிட்ட.
ஓ காப்பர் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, காப்பர் பட்டுலயே இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க, செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா பட்டு சாரீஸ் நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே.
ஆமாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல்லாக்கு சாரி, குபேரா பட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ பட்டுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, பட்டுலயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பல்லாக்கு சாரில நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓகேங்க.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளவுஸ் கலெக்ஷனுங்க.
இப்போ ப்ளவுஸ் கலெக்ஷன் நம்ம கடையில் இருக்குது.
ஆமாங்க, பிளவுஸ் இருக்குங்க. நம்ம கிட்ட பிளவுஸ்ல ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா கட்டாக எடுத்துக்கணும்.
வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கட்டு எடுத்துக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா பிளவுஸ் கலெக்ஷன் அடுக்கி வச்சிருக்கோங்க. பிளவுஸ் ஆமாங்க, பிளவுஸ்லயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ப்ளவுஸ்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
பிளவுஸ்லயே எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. கட்டுக்கு ஐம்பது பீஸ் எடுத்துக்கணும், இல்லைன்னா இருபத்தஞ்சு பீஸுங்க. அப்படி ஐம்பது பீஸ் இருபத்தஞ்சு பீஸ் எடுக்க முடியாதுங்க. இந்த மாதிரி பத்து பேக் பத்து பீஸ் பவுச்சா கூட எடுத்துக்கலாங்க.
பத்து பீஸ் பவுச்சா கூட எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, வெறும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் டிஃபரன்ஸ்ல எல்லா வெரைட்டிஸான பிளவுஸும் இருக்குங்க.
ஓகே. ஓகேங்க.
எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சது, ஸ்டோன் ஒர்க், எல்லா ஒர்க் வச்சது நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. பிளவுஸ்ல நம்ம கிட்ட silk cotton blouse, kalamkari blouse, plain பிளவுஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா பிளவுஸுமே அவைலபிளா இருக்குங்க.
ப்ளவுஸ்லேயும் நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓகேங்க.
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷனுங்க.
ஓ, டாப் கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, டாப்ஸ் வச்சிருக்கோம். டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இப்போ நூறுரூவாயிலேருந்தே டாப்லாம் இருக்குதாக்கா?
ஆமாங்க, நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நூறு ரூபாய்க்கு நம்ம கிட்ட அம்பர்லா டாப்பு, கட் டாப்புன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸுமே டா எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க.
இப்போ எல்லா வெரைட்டிலுமே டாப் இருக்குது.
இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாங்க. இந்த மாதிரி கட் ஆமாங்க, இந்த மாதிரி கட்டு கட்டாக வருங்க.
இதெல்லாம் நூறுரூவா.
கட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் பத்து பீஸ் இந்த மாதிரி.
அப்படி செட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாங்க, இந்த மாதிரி செட் செட்டாக வரும். நீங்கள் செட்டாக எடுத்துக்கணுங்க.
ஓகேங்க.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் டிஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன் வச்சிருக்கோங்க.
இப்போ ஃபுல்லாமே டாப் வச்சுருக்கீங்க.
ஃபுல்லாவே டாப்ஸ் கலெக்ஷன் தாங்க.
ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக் இருக்குங்க. எவ்வளோ பீஸ் வேணால் எடுத்துக்கலாம்.
இதுக்கு தனியாக ஒரு குடோன் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இதுக்குன்னே தனியாக ஒரு குடவுன் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி two piece set, three piece செட்டுன்னு சொல்ல எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
டூ பீஸ் செட் வேணாலும் இந்த மாதிரி கட்டு கட்டாக வரும் எடுத்துக்கலாம். இல்லை த்ரீ பீஸ் செட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது ஃபுல்லாகவே three piece set, two piece set அந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்கோங்க.
இதெல்லாம் மினிமம் எத்தனை எடுக்கணும்?
இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க. எவ்வளோ பீஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் கட்டுக்கு வந்து நாலு பீஸ் வரும். கட்டு அப்படியே எடுத்துக்கணுங்க.
ஓகேங்கக்கா.
நம்மகிட்ட இது மட்டும் இல்லாமல் லெகின் கூட அவைலபிளாக இருக்குங்க.
ஓ, லெகின் கூட இருக்குது.
ஆமாங்க, லெகின் பார்த்தீங்கன்னா லெகின் பட்டியாலலாம் இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டு கட்டாக வருங்க. கட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கணுங்க. கட்டில் எல்லா கலரும் இருக்குங்க.
ஓகே, கட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
ஆமாங்க, கட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட ஷாலும் அவைலபிளா இருக்குங்க.
ஓ, சாலும் இருக்குது இந்த பேக்கோட.
ஆமாங்க, ஷாலும் அவைலபிளா இருக்குங்க. ஆமாங்க, இந்த பேக்ல வந்து இருபது பீஸ் வரும். இருபது பீஸ் அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே, வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஷால் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகேங்க.
இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட லுங்கி கூட அவைலபிளா இருக்குங்க.
லுங்கி இருக்குது.
ஆமாங்க, லுங்கி, ஒயிட் வேஷ்டி, ஒயிட் ஷர்ட்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ, எது வேணாலும் ஒரே இடத்துலயே எடுத்துக்கலாம்.
ஒரே இடத்துலயே நம்ம கவிதா டெக்ஸ்ல எடுத்துக்கலாங்க. நீங்க எங்கேயுமே அலைய தேவையில்ல. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு தேவையான இன்னர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ, இன்னர்ஸும் இருக்குது.
ஆமாங்க, ஜென்ஸுக்கு தேவையான இன்னர்ஸ், லேடிஸ்க்கு தேவையான இன்னர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம்.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் கலெக்ஷனுங்க.
இன்ஸ்கர்ட்டு.
ஆமாங்க, இன்ஸ்கர்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோங்க.
இப்போ ஃபிஃப்டி ஃபைவ்க்கே இன்ஸ்கர்ட்டில் தரீங்களாக்கா?
ஆமாங்க, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இன்ஸ்கர்ட் நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி கட்டா வருங்க. கட்டுக்கு பதினஞ்சு, இருபத்தஞ்சு இல்லை முப்பது பீஸ் வரும். கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க.
அப்படியே கட்டாக எடுத்துக்கணும். கட்டு கட்டு கலர் வரும்.
ஆமாங்க, கட்டு கட்டா வச்சிருக்கோம் பாருங்க. எவ்வளோ பீஸ் வச்சிருக்கோம் பாருங்க. எல்லாமே நம்ம கிட்ட எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சது எல்லாம் ஜிக்ஸாக் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி கட்டு கட்டா வரும். கட்டா நீங்க எடுத்துக்கணுங்க.
ஓகேங்க.
பதினஞ்சு பீஸுமே பதினஞ்சு கலர்ல தாங்க இருக்கும்.
ஓகேங்க.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. நீங்க எவ்வளவு பீஸ் வேணாலும் உடனே எடுத்துக்கலாங்க.
இப்போ கட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Seven part, eight part, nine பார்ட்னு சொல்லிட்டு எல்லா சைஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா நைட்டிஸ் கலெக்ஷனுங்க.
Nighty collection.
ஆமாங்க, நைட்டிஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இப்போ நூறுலேருந்து நைட்டில் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, நூறு ரூபாய்க்கு நைட்டி ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகேங்க.
நம்ம கிட்ட இதுல பாத்தீங்கன்னா எலாஸ்டிக், ஜிப்பு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
இப்போ நைட்டிலே நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இது ஃபுல்லாவே நைட்டிஸ் கலெக்ஷன் தாங்க.
ஓகே.
ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க நைட்டிஸ்லயே. இந்த மாதிரி கட்டுக்கட்டா வருங்க. கட்டுக்கு நாலு பீஸ், அஞ்சு பீஸ் அந்த மாதிரி.
இப்படி செட்டாக எடுத்துக்கணும் கட்டு.
ஆமாங்க, இந்த மாதிரி கட்டுக்கட்டா எடுத்துக்கணுங்க நீங்க. நம்ம கிட்ட ஆமாங்க, colour different colour different designs அஞ்சு கலருமே ஆமாங்க, அஞ்சுமே டிஃப்ரெண்டா தாங்க இருக்கும்.
இப்போ கட்டு கட்டு கலர் மாறுமாக்கா? ஓ, டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் டிசைன் வந்துடும். ஓகேங்க.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இதுலயே நெக் டைப், எலாஸ்டிக், பைப்பிங் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ, நைட்டிலே எல்லா மாடலும் வச்சுருக்கீங்க.
நைட்டிலேயே எல்லா மாடலும் வச்சிருக்கோங்க. இப்போ புதுசா ஃப்ராக் மாடல் கூட வந்திருக்குங்க.
ஓகேங்கக்கா.
அது கூட ஆமாங்க, ஃப்ராக் மாடல் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ, புதுசாக அந்த ஃப்ராக் மாடல் கூட வச்சுருக்கீங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது.
ஆமாங்க, இது எல்லாமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
இதில் எத்தனை எடுக்கணும் மேக்ஸிமம்?
இதுலயும் பாத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் பத்து பீஸ் கட்டா இருக்கும். கட்டா எடுத்துக்கணுங்க நீங்க.
ஓகேங்கக்கா. இது எப்படிக்கா தெரிஞ்சுக்கிறது?
ஆனா ஆஃபர் டீடைல் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாயில இருந்து Sarees collection எல்லாமே பார்த்திருப்பீங்க.
ஓகேங்கக்கா.
Sarees மட்டும் இல்லாம இன்ஸ்கர்ட், பிளவுஸ், நைட்டி, லேடிஸ்க்கு தேவையான எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஜென்ஸுக்கு ஒயிட் வேஸ்ட், லுங்கி எல்லாமே இருக்கு. எல்லா ஆமாங்க, எல்லாமே நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல இருக்குங்க.
எல்லாமே இருக்குது ஒரே இதுலேயே
எல்லாத்துலயும் கலந்து நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்க இந்த மாதிரி பட்டு சாரி மூணு பட்டு சாரி ஃப்ரீயா வாங்கிக்கலாங்க.
இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் மூணு பட்டு சாரி ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாங்கண்ணா, நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா போதும், இந்த மாதிரி பட்டு சாரி மூணு பட்டு சாரி மூணு பட்டு சாரி ஃப்ரீ, ஒண்ணு இல்ல மூணு பட்டு சாரி வாங்கிக்கலாங்க.
மூணு எடுத்துக்கலாம், ஒன்று இல்லை மூணு. ஓகேங்க.
அப்படி அந்த மாதிரி பட்டு சாரி வேணாமா, இந்த மாதிரி காப்பர் பட்டு சாரி நாலா வாங்கிக்கிறாங்க.
இப்போ நாலு வாங்கிக்கலாம். ரெண்டாவது ஆஃபரு காப்பர் பட்டு சாரி நாலு.
ஆமாங்க, நாலா வாங்கிக்கலாம். ஆமாங்க, இந்த ஆஃபர் வேண்டாம்னா இந்த மாதிரி பூனம் சாரி பத்து பூனம் சாரி வாங்கிக்கலாங்க.
இப்போ பத்து சீரம்.
ஆமாங்க, பத்து பூனம் சாரி அமௌண்ட்டே கொடுக்காம நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. இது மூணாவது ஆஃபரு.
ஆமாங்க, இதுவும் வேண்டாம்னா இந்த மாதிரி காட்டன் சாரி பதினஞ்சு காட்டன் சாரி வாங்கிக்கலாங்க.
இப்போ காட்டன் சாரி பதினஞ்சு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, ஒரு ஆஃபர்ல ரெண்டு ஆஃபர்ல நாலு ஆஃபர் நம்ம தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோங்க நம்ம கவிதாலயா டெக்ஸ்ல.
இப்போ நாலு ஆஃபர் தெறிக்க விட்ற மாரி.
இந்த ஆமாங்க, ஒரு ஆஃபர்ல ரெண்டு ஆஃபர்ல நாலு ஆஃபர் போட்டிருக்கோம்.
இப்போ தெறிக்க விட்ற மாரி. இப்போ நாலு ஆஃபர் போட்டிருக்கேன்.
ஆமாங்க, நாலு ஆஃபர் போட்டிருக்கோம். இதுல ஏதாவது ஒரு ஆஃபர் நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு ஆஃபர் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ நாலில் ஒரு ஆஃபர் எடுத்துக்கணும்.
நாலுல ஏதாவது ஒரு ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாங்க.
கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, ஆஃபர் கூட கஸ்டமர் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கக்கா.